சாதி பொய் என்று சொல்கின்ற தலைவர்கள் ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அது கலைஞர் குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் சாதி ஒழிப்புக்கான இயக்கம்.
ஜாதி ஒழிப்பு, ஜாதி கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரலாறு தெரியாதவன் தான் ஜாதி ஒழிந்திருக்கும் என்று சொல்வான். ஜாதி என்பது திராவிட இயக்கத்தால் கடந்த 50 ஆண்டுகளாக கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளியே பேசுவது மட்டும்தான் நீங்கள் சனாதன மறுப்பு பேசுகிறீர்களே தவிர, சனாதன ஆட்சி காலத்தில் இல்லாத அளவிற்கு பெரிய அளவுக்கு சாதி கட்டிப்படுத்தப்பட்டிருக்கு. எவன் ஓட்டு போடுவான், எவன் ஓட்டு போட மாட்டான் என்கின்ற அடிப்படையில் நீ சாதிகளை கொண்டு போனால் மனுவாத ஆட்சியை விட மோசமான ஆட்சி உங்களுடைய ஆட்சி என்று நான் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி பார்த்து தான் அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு வருவாங்களா? தமிழ் வழிபாடுகளை கொண்டு வந்திருப்பாங்களா?
நான் வள்ளுவனுக்கு 133 அடிக்கு சிலை ஏன் வைக்கிறேன்? வெறும் அடையாள அரசியல். சிலை வைத்ததற்கு வெள்ளி விழா. ஒரு மனிதன் உயிரோடு இருந்தால் நல்ல கணவுக்கு போய் பாராட்டு தெரிவிப்பதாக எனக்கு புரிகிறது.
ம்.
என்ன ஒரு நல்லவனையெல்லாம் பாராட்டி தகைசால் தமிழன், நீ என்ன சால் தமிழன் அது சொல்லு.
ம்.
நாங்கள் பத்தினிகளையெல்லாம் கௌரவிப்போம், நாங்கள் யார் என்று நீங்கள் கேட்கக்கூடாது.
உங்களுக்கே திமுக மேல, திமுக தலைவர்கள் மேலேயே இவ்வளவு கோபம்.
அதெல்லாம் இவ்வளவு அட்டூழியங்கள் நடக்கிற போது உங்களுக்கு சொரணை இல்லையே என்று நான் கேட்கிறேன். என்ன கோபம் எனக்கு? என்ன, என்னுடைய சொத்தில் பங்கு கேட்டார்களா? இல்லை அவர்கள் சொத்தில் நான் பங்கு கேட்டேன்?
ம்.
தொழிலாளிக்காக பேசாத சிபிஎம் எதற்கு? தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பேசாத திருமாவளவன் கட்சி எதற்கு?
ம்.
பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம், சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறோம், அவர்கள் விசாரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த தலைமுறை, எத்தனை தலைமுறைக்கு விசாரித்து கொண்டிருப்பார்கள்?
ம்.
ramadoss 30-40 ஆண்டு அனுபவம் உடையவர், கூர்மையான அரசியல்வாதி. அவர் பெரிய இடத்தை அடைய முடியாமல் போனதற்கு காரணம் சாதிக்குள்ளே தன்னை சுருக்கி கொண்டதுதான்.
அப்படின்னு சொல்றாங்களே.
காமராஜருக்கு சாதி இல்லையா? முத்துராமலிங்க தேவருக்கு சாதி இல்லையா? மாப்போ சிவஞானத்துக்கு ஜாதி இல்லையா? அண்ணாவுக்கு ஜாதி இல்லையா? நான் சொல்கிறேன், நீங்கள் நாடு முழுவதற்கும் தலைவரானால் இந்த ஜாதியும் சேர்ந்து வரும். கூட்டணியில் யாரோடு சேர வேண்டும் என்பதை நான் முடிவு செய்வேன் என்பது ராமதாசனுடைய நிலைப்பாடு. இல்லை இல்லை நான் தான் முடிவு செய்வேன், இல்லை பனையூருக்கு வா, அங்கே முடிவு செய்து கொள்ளலாம். அது நான் சொல்வதை கேட்டால் கேள், இருந்தால் இரு, இல்லாவிட்டால் போ என்று சொல்வது
ம். ஐயா வணக்கங்கய்யா. ஆ ராசா பெரம்பலூர்ல பேசுறாரு. சாதி ஒழிப்புக்காக அம்பேத்கர் பெரியாருடைய கொள்கைக்காக தியாகம் செய்த குடும்பம் தான் கலைஞர் குடும்பம்.
எனக்கு தெரியும். ஆனால் நான் ஒன்று சொல்வேன்,
தலைவர் பேரன் மகன் 3 பேருமே இந்த சாதி ஒழிப்பா ஒப்படைத்தப்பட்டவர் தான் சொல்லியிருக்காரு.
அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய பதவியை அந்த கட்சி கொடுத்தது. 1,70,000. நீங்கள் ஒரு சாதாரண நிலையில் இருந்தீர்கள். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள பூர்ஷ்வாக்களில் நீங்கள் ஒரு ஆள். நீங்கள் அடித்த கொள்ளையினால்தான் காங்கிரஸ் அரசு கவிழ்ந்தது.
ம்.
உலகத்திலேயே ரொம்ப நேர்மையான மன்மோகன் சிங் அரசு ஊழலுக்காக கவிழ்ந்தது. மன்மோகன் செய்த ஊழலால் அல்ல, ஆவண்ணா ராஜா செய்த ஊழலால். இந்த ஊழலை சொல்லி சொல்லி நம்முடைய மோடி ஆட்சிக்கு வந்தார். அதானி பணம் கொடுத்தார் கட்சி வெற்றி பெறுவதற்கு, வேலை செய்வதற்கு.
ம்.
இவருடைய ஊழல் கருத்து முகமாக வைக்கப்பட்டது, ஆட்சிக்கு வந்தார். இவர் பேசுகிறார், இவரெல்லாம் பேசுவதற்கு என்ன யோக்கியது இருக்குது? ஒரு காங்கிரஸ் ஆட்சி 75 ஆண்டு கால ஆட்சியை கவிழ்த்து விட்டு அவன் 12 ஆண்டுகளாக தரையில் தவண்டி அடிக்கிறான்.
ம்.
மீன் தவண்டி அடிப்பது போல தரையில்.
ம்.
அவனால் ஆட்சிக்கு வர முடியவில்லை, எந்திரிக்க முடியவில்லை.
ம்.
அந்த கவர்மெண்ட் வந்து the most corrupt government in the democratic world என்று பேசப்பட்டது. எதனால்? But மன்மோகன் Singh is a clean prime minister, very clean prime minister.
ம்.
ஆனால் his cabinet is a very corrupt cabinet. அந்த கேபினெட்டில் ஆவண ராஜா தான் புகழ்பெற்ற மனிதர்.
ம்.
நம்முடைய சட்டத்தால் இவர்களெல்லாம் தண்டிக்க முடியாது. 30 வருடம் இந்த பக்கம் 30 வருடம் வழக்கு நடக்கும்.
ம். இல்ல, ஒரு சாரமா சொல்ல வருது. ம்.
கீழ் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு, மே கோர்ட்டு வேறு தீர்ப்பு, அதற்கு மே கோர்ட்டு, இப்படியே போய்கொண்டிருக்கும். ஆவண ராஜா போய்விடுவார், பிறகு அந்த அரசாங்கங்களும் போய்விடும். இதெல்லாம் நம்முடைய நாட்டில் எந்த தீமையையும் தடுத்து நிறுத்த முடியாததற்கு நம்முடைய நீதி அமைப்பு மிகப்பெரிய காரணம்.
இல்ல, ஜாதி ஒழிப்புக்காக ஒப்படைக்கப்பட்டது தான் கலைஞர் குடும்பம் அப்படின்றாரு. இதை நீங்க ஏற்கிறீங்களா?
எந்த ஜாதி ஒழிப்பு? ஜாதி கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரலாறு தெரியாதவன் தான் ஜாதி ஒழிந்திருக்கும் என்று சொல்வான். ஜாதி என்பது திராவிட இயக்கத்தால் கடந்த 50 ஆண்டுகளாக கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது, கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வரலாற்று உண்மை. வரலாறு அவர்கள் வைத்த சமத்துவத்தை பற்றிய, சமத்துவத்தை பற்றிய அப்புறம் இந்த நடைமுறையில் என்ன ஆகியிருக்கிறது என்றால், சாதி வெறி இப்பொழுது 1947க்கு முன்பு இருந்ததை விட கிளம்பிவிட்டது.
திமுக சாதி ஒழிப்பு செய்யலையா?
அதற்கு மிகப்பெரிய காரணம் சாதி, என்னுடைய சாதி, என்னுடைய மோதல்கள், இவையெல்லாம் கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறேன். நீங்கள் கடைப்பிடித்த கொள்கையினாலும் வெளியே பேசுவது மட்டும்தான் நீங்கள் சனாதன மறுப்பு பேசுவீர்களே தவிர, சனாதன ஆட்சி காலத்தில் இல்லாத அளவிற்கு பெரிய அளவுக்கு சாதி கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
எந்த இந்த அடிப்படையில இருக்கு?
இவற்றையெல்லாம் கார்த்திகேச சிவத்தம்பி போன்ற பெரிய அறிஞர்களெல்லாம் திரும்ப திரும்ப திராவிட இயக்கங்களில் சாதி கெட்டிப்படுத்தப்பட்டிருப்பதை பற்றியும் இவையெல்லாம் அறிந்தே செய்யப்படுகிறது என்பதை பற்றியும்
இல்ல, எந்தெந்த வகைகள்ல அது சொல்றீங்க சாதி இருக்கப்பட்டிருக்குன்னு?
கெட்டிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சாதி வெறிதான்.
கட்டிப்பட்டு எந்த வகையில?
ஏன் ஸ்டாலினால் நடவடிக்கை எடுக்க முடியல வேங்கையில்?
ம்.
அதெல்லாம் எல்லாம் சாதி தான். எல்லாம் இந்த நமக்கு இந்த சாதியே தேவையில்லைங்க. ஆட்சிக்கு வந்து விட்டாயில்லவா, 7 கோடி மக்களுக்கும் நீ முதலமைச்சர், உனக்கு இனிமேல் எது நியாயமோ எது நெறியோ அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து தான் இருக்க வேண்டும். எவன் ஓட்டு போடுவான் எவன் ஓட்டு போட மாட்டான் என்கின்ற அடிப்படையில் நீ சாதிகளை கொண்டு போனால் மனுவாத ஆட்சியை விட மோசமான ஆட்சி உங்களுடைய ஆட்சி என்று நான் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி பார்த்து தான் அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கொண்டு வருவாங்களா? தமிழ் வழிபாடுகளை கொண்டு வந்திருப்பாங்களா?
நான் சொல்கிறத விட்டுட்டிய. இதெல்லாம் கொண்டு வந்த எல்லாம் கண் துடைப்புக்காக, எல்லாம் டோக்கன், எல்லாம் ஐடென்டிட்டி, எல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு ஒன்று ஒன்று. இந்த பாருங்க, திருவள்ளுவருக்கு நாங்கள் சிலை வைத்தோம்.
ம்.
ஒழுக்கம் கெட்டு போய்விட்டது. திருவள்ளுவருக்கு 133 அடிக்க வைத்தால் என்ன, 1330 அடிக்க வைத்தால் என்ன? ஒழுக்கமே இல்லை இந்த நாட்டில், நீதியே இல்லை, நேர்மையே இல்லை, அரசாங்கத்திடம் இல்லை, கட்சிக்காரனிடம் இல்லை, எவரிடமும் இல்லை. எல்லாம் எவன் வலுத்தவனோ அவன் அடிக்கலாம் என்கின்ற நிலை இருக்கிறது. வள்ளுவனுக்கு 133 அடிக்கு சிலை ஏன் வைக்கிறாய்? வெறும் அடையாள அரசியல். அதுக்கு 25 ஆண்டு வெள்ளி விழா எங்கேயா கொண்டாடுவானா?
ம்.
சிலை வைத்ததற்கு வெள்ளி விழா. ஒரு மனிதன் உயிரோடு இருந்தால் நல்ல கணவுக்கு போய் பாராட்டு தெரிவிப்பதாக எனக்கு புரிகிறது.
ம்.
என்ன ஒரு நல்லவனையெல்லாம் பாராட்டி தகைசால் தமிழன், நீ என்ன சால் தமிழன் அது சொல்லு.
ம்.
உனக்கு என்ன பட்டம் கொடுப்பது? அவர் தகைசால் தமிழர், 100 ஆண்டுகள் நேர்மையாக சமுதாயத்துக்கு உழைத்தவர், அவர் தகைசால் தமிழர். சரி, இதெல்லாம் செய்வார்கள். நான் என்ன என்று கேட்காதீர்கள். நாங்கள் பத்தினிகளையெல்லாம் கௌரவிப்போம், நாங்கள் யார் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. நாங்கள் கண்ணல்ல கண்ணுவையெல்லாம் பாராட்டுவோம், நாங்கள் திருவள்ளுவருக்கெல்லாம் செலவிப்போம், எல்லாம் செய்வோம். நாட்டில் எந்த ஒழுங்கும் எங்களுடைய ஆட்சியில் இருக்காது.
உங்களுக்கே திமுக மேல, திமுக தலைவர்கள் மேலேயே இவ்வளவு கோபம்.
அதெல்லாம் இவ்வளவு அட்டூழியங்கள் நடக்கிற போது உங்களுக்கு சொரணை இல்லையே என்று நான் கேட்கிறேன். இவ்வளவு அட்டூழியங்கள், அதாவது நான் ஊழல் செய்கின்ற மந்திரியைத்தான் மந்திரியாக வைத்துக் கொள்வேன். நாங்கள் ஸ்டே வாங்கி கொண்டு மீண்டும் மந்திரியாக ஆக்குவோம் பொன்முடியை. எங்களுடைய ஆட்சி முறை இதுதான். நாங்கள் கலெக்டர்களை எல்லாம் குற்றவாளிகளாக ஆக்குவோம், நீதிமன்றத்தில் நிறுத்துவோம். பிறகு இந்த நீதிமன்ற அமைப்பை பற்றி எங்களுக்கு தெரியும், 30 ஆண்டுகள் வழக்கு நடந்து காணாமல் போய்விடும் என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே இதையெல்லாம் பொறுத்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய மனம் குற்றமுடையதா, கொதிக்கின்ற என்னுடைய மனம் குற்றமுடையதா என்று நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் எல்லாம் உணர்ச்சியை அற்றுப்போனீர்கள் என்று நான் சொல்கிறேன். அது அப்படித்தான் இருக்கும், அது அப்படித்தான் இருக்கும். அப்புறம் எதுக்கு இந்த பெண் கற்பழித்ததற்கு பேசுகிறேன்? சமூகம் அப்படித்தான் இருக்கும் என்றால் இந்த கொடுமைகளெல்லாம் நடக்கும்.
இடதுசாரிகளோ விடுதலை சிறுத்தைகளோ கூட்டணி கட்சிகளோ இதை பத்தி மௌனம் காக்கிறதா ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அதனால தானே அவர்களை நான் பேசுகிறேன். உனக்கு என்ன வந்தது? உன்னுடைய கொடி வேறு, உன்னுடைய கொள்கை வேறு. வா வெளியே. கூட்டணி ஏதோ ஒரு பிஜேபிக்கு எதிர்ப்பாக சேர்ந்தோம், பிஜேபி ஆட்சியில் இருக்கிறது, நாம் இங்கே வந்தோம், வெளியே வா, நம்முடைய அரசியலை இங்கே நடத்து. இங்கே சாம்சங்கில் தொழிலாளிக்கு உரிமை இல்லை, வேங்கை வயலிலே தாழ்த்தப்பட்டவனுக்கு உரிமை இல்லை, இதெல்லாம் எதிர்த்து பேசு. அப்புறம் நான் கூட்டணி கட்சி அவனை எதிர்த்து பேசினா என்னை வைத்துக்கொள்ள மாட்டான் என்று சொன்னால் நீ எந்த நோக்கத்துக்கு கட்சி வைத்திருக்கிறாய், அது நோக்கம் போய்விட்டது. இதில் நான் கோபப்பட நியாயம் இருக்கிறதா, உணர்ச்சி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் என்னுடைய கேள்வி. நீ தான் உன்னுடைய கொள்கையை விட்டு விட்டு கொடியை பறக்க விட்டு கொண்டிருக்கிறாயே தவிர, நிறுவனம் என்று ஒன்று வைத்திருக்கிறீர்கள், ஆனால் எதற்காக அந்த நிறுவனம் வைத்தீர்களோ அந்த காரியத்தை நீங்கள் பார்ப்பதில்லை.
ம்.
தொழிலாளிக்காக பேசாத சிபிஎம் எதற்கு? தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பேசாத திருமாவளவன் கட்சி எதற்கு?
ம்.
பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம், சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம், அவர்கள் விசாரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த தலைமுறை, எத்தனை தலைமுறைக்கு விசாரித்து கொண்டிருப்பார்கள்? ஒரு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை வைத்திருக்கின்ற ஒரு நாட்டில் ரொம்ப அசிங்கமான காரியத்தை 10 நாளில் பிடிக்க வேண்டாம்.
ம். ம்.
அப்புறம் உன்னுடைய போலீஸ் லாயக்கில்லை என்று சொன்னால் எதற்கு சிபிஐ, எதற்கு சிபிஐ என்று கேட்கிறாய்? குடு சிபிஐ அந்த விஷயத்தை அவன் எடுக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம்.
ம்.
உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொரணையற்று போனது தான் குற்றமே.
ம். இல்லைங்க.
உங்களை போன்ற ஊடகங்கள், நீங்களும் என்ன கோபம், எனக்கு என்ன, என்னுடைய சொத்தில் பங்கு கேட்டார்களா, இல்லை அவர்கள் சொத்தில் நான் பங்கு கேட்டானா, என்ன எங்களுக்குள்ள சண்டை, என்ன சண்டை?
ம். ம். ம்.
நான் அவர்களோடெல்லாம் ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்துவிட்டு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வருவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? அதை விட நான் தன்னந்தனியாக இருந்து ஆட்சியை பிடித்து விடப் போகிறேனா?
ம். ம்.
எதற்கு தப்பான மனிதர்களோடு தகாத உறவு வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று நினைப்பதை பாராட்ட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் இந்த கற்பழிப்புகளெல்லாம் இந்த சமுதாயத்தில் நடக்கும்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள ஒரு மோதல் போக்கு, மேடைகள்லேயே அப்பாவும் மகனும் இளைஞர் அணி பொறுப்புக்கு ஒரு கொண்டு வராங்க, ஒரு சலசலப்பாகுது. பாமகவுடைய நீங்கள் நீண்ட காலமாக இந்த கட்சியெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, இந்த மோதலுக்கு என்ன காரணம்னு பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, அது உண்மையில் தகப்பனும் மகனு தான். அது நீரடித்து நீர் விலகாது என்பது போல் அவர்கள் இயல்பாக சேர்ந்து கொண்டு விடுவார்கள். நான் அதை பெரிய பிழையாக நினைக்கவில்லை. அக்காள் மகன் இளைஞரணி தலைவரானதினாலே தன்னுடைய அரசியல் வாழ்வு கவிழ்ந்து விட்டது என்று நினைக்கின்ற அளவுக்கு அன்புமணி ஒன்றும் குறைவான மனிதர் இல்லை.
ம்.
நல்ல தெளிவான அரசியல்வாதிதானவர். அதனாலே இது ஒரு சாக்கு, இது ஒரு முகமூடி.
ம்.
முகந்தனை முன்வைத்து கொண்டு நடத்துகின்ற இந்த சண்டை ஒரு முகமூடி சண்டை. இவருக்கு ஒரு கருத்து இருக்கிறது, அவருக்கு ஒரு கருத்து இருக்கிறது. இந்த கட்சியை 30-40 ஆண்டுகளாக நடத்தி 5% வாக்குகளிலே வைத்திருக்கிறோம். நாம் மீண்டும் உயர்நிலைக்கு போவதற்கு இந்த திருமாவளவன் கூட 2 MP 4 MLA வைத்திருக்கிறார். நம்ம 2 MP கிடையாது, ராஜ்யசபா எம்பி 1 எம்பியை தவிர, அதுவும் ஏற்கனவே அதிமுகவால் பெற்ற எம்பி.
ம்.
இல்லாவிட்டால் அன்புமணியாக ஆயிருக்க முடியாது. ரொம்ப தப்பாக என்ன நடந்தது என்றால், அன்புமணியினுடைய துணைவியார் தருமபுரியில் பெரிய வெற்றியை பெற்றிருப்பார். ரொம்ப குறைவான வாக்குகளை தோற்றவர் அவர்தான்.
ம்.
அப்படி தோற்றதற்கு மிகப்பெரிய காரணம் அவர் ஏறிய மரக்குதிரை, அவர் ஏறிய தப்பான அவர் வைத்து கொண்ட தப்பான கூட்டணி.
ம்.
இதை வற்புறுத்தியவர் அன்புமணி. அவருக்கு மைய அரசின் அதிகாரம் நம்மிடம் இருப்பது நல்லது என்று நினைக்கிறார். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இவனை தொந்தரவு செய்ய முடியுமா? அவர்களாலேயே முடியவில்லையே.
ம்.
இந்த திமுக ஆட்சியை தலைகீழாக புரட்டியிருந்தால் அது ஜனநாயக படுகொலை என்றாலும் கூட இந்த கொடியவர்கள் அகற்றப்பட்டதற்கு இந்த படுகொலை நடந்தாக வேண்டுமென்றால் வரலாற்றிலே நடக்கட்டும் என்று சொல்வேன் நான்.
ம்.
இந்த கொடிய ஆட்சி, எல்லா ஊழல் மந்திரிகளையும் நான் வைத்துக் கொள்வேன், இதுதான் என்னுடைய ஆட்சி முறை, அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு என்னிடம் 10 பேர் கூட்டணி இருக்கிறார்கள், என்னிடம் பணம் இருக்கிறது, ஆகவே என்னை வெல்ல உங்களால் முடியாது என்ற திமிரோடு பேசுகின்ற ஒரு அணியை என்ன வகையாலும் தர்மத்திற்கு மாறான காரியத்தை அர்ஜுனன் செய்ய வேண்டும் என்று கிருட்டிணன் சொன்னது போல அந்த அரசால் இது இந்த காரியத்தை முடியும் என்றால் இந்த கலைந்த அளவுக்கு அந்த அரசு செய்த செயல் நல்ல செயல் என்று நான் சொல்வேன்.
ம்.
ஏனென்றால் இயல்பான வாக்கு முறைப்படி சாதி வந்து குறுக்கிடுகிறது, பணம் வந்து குறுக்கிடுகிறது, அவர்களுடைய அதிகாரம் குறுக்கிடுகிறது, இவர்களை வெளியேற்றவே முடியவில்லை. கலெக்டர்களெல்லாம் நீதிமன்றத்திற்கு அனுப்புகிறார்கள், ஜெயிலுக்கு அனுப்பி விடுவார்கள் போல் இருக்கிறது.
ம்.
இப்படி ஒரு ஊழலை வாழ்க்கை முறையாக கொண்டவர்களை விரட்ட வேண்டும் என்பதற்கு நான் விரும்புவேன். அது வேறு இருக்கட்டும்.
இல்லை, அது இது பாமகக்குள்ள இருக்கிறது.
ஆனால் இந்த மாதிரியான நிலையில் பாமக என்ன செய்ய வேண்டும்? பாமக பாஜகவோடு கூட்டி சேர்க்கிறது. பாஜகவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை திமுகவோடு. நீங்கள் இந்த அதிகாரத்தை அங்கே போய் பெற்று என்ன செய்ய போய் நீங்கள் எம்பி ஆனீர்கள். ஒருவேளை மந்திரியாக அவர்கள் ஆக்குவது என்று சொன்னால் இன்னொரு இந்த தேர்தலில் கூட்டி சேருங்கள், 1-2 பேர் வெற்றி பெற்று வந்த பிறகு ஆக்குகிறேன் என்று சொல்லியிருக்கலாம் என்பதை நம்பி அன்புமணி போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆக முடியவில்லையே, ஆனால் தானே ஆக்குவார்கள்.
ம்.
உங்களுடைய துணைவியார் ஏன் தோற்றார்கள்? 2 லட்சம் முஸ்லீம்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை. ஏன் வாக்களிக்கவில்லை? உங்களுடைய கட்சியோடு அவர்களுக்கு பகையா?
ம்.
ஒரு பகையும் கிடையாது. நீங்கள் வந்து பிஜேபியோடு இருக்கிறீர்கள், பிஜேபி தங்களுக்கு பகைவன் என்று சிறுபான்மை நினைக்கிறார்கள், ஆகவே உங்களை புறக்கணித்து விட்டார்கள்.
ம்.
சேர்ந்தவனால் சாகலாமா?
கொலை செய்தவன் ஒருவன், கூட போனதற்காக நாம் சாகலாமா?
ம்.
தண்டனை எழுதலாமா?
இல்ல, பாமகவுடைய வீழ்ச்சிங்கிறது எந்த புள்ளியில தொடங்குச்சுங்கய்யா?
ஆகவே அந்த இல்லை, இந்த தவறான கூட்டணி பாஜக, அதில் 30 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த திருமாவளவன் எம்பி ஆகிறார், 2 எம்பி ஆகிறார். நம்ம என்ன மக்கள் தொகையில் குறைவா, நாம் ஏன் ஆக முடியவில்லை என்கின்ற கேள்வியை வைத்தால் அவர்கள் கூட சிதைந்து போய்விட்டார்கள். இப்பொழுது அருந்ததியர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், தேவேந்திர வேளாளர் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் என்று இவர்கள் இவர் எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார் நம்முடைய அருந்ததியருக்கு எதிராக என்று அவர்கள் பிரிந்து இருக்கிறார்கள். அப்புறம் இவருடைய சமூகம் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்க முடியும் என்கின்ற அளவுக்கு இவர்கள் சுருங்கி கொண்டு வருகிறார்கள். இதில் விரிந்து கொண்டு வருகிற ramadoss கட்சி, ஏற்கனவே இருக்கிறபடி இருக்கிற ramadoss கட்சி ஏன் அந்த இடத்தை பிடிக்க முடியல? தவறான கூட்டணி. அதனால் தவறான கூட்டணியினால் தருமபுரியில் தலைவருடைய மனைவியவே நிறுத்தி தோற்க வேண்டியதாக போயிட்டு, அந்த அம்மையார் படித்தவர்கள், தகுதியானவர்கள், நல்ல வேட்பாளர். ஏன் தோற்றார்கள்? பிஜேபி கூட்டணியால் தோற்றார்கள் என்பது ராமதாஸினுடைய கட்சி.
ம்.
ramadoss அவரோடு போகாதே என்று சொல்கிறார். அன்புமணியை நியாயமாக நேச்சுரல் அலையன்ஸ் என்று சொல்வார்கள். அன்புமணியை எம்பி ஆக்கியது அதிமுக, 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது அதிமுக.
ம். ம்.
இவர்கள் போனாலும் அங்கே வன்னியர்கள் இவர்களுக்கு அதிமுக பேசுவது வன்னியர்கள் வாக்களிக்கிறார்கள்.
இல்ல, வன்னியர்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்களா?
ஆகவே நேச்சுரல் அலையன்ஸை விட்டுவிட்டு, உன்னை எம்பி ஆக்கிய கூட்டணியை விட்டுவிட்டு நீ போய் இப்பொழுது ஒரு தேவைக்காக அவர்களோடு சேர்ந்தால் நாம் அந்த இடத்தை பெற முடியவில்லை என்கின்ற போது அவன் நமக்கு அந்த பதவியையும் தரமாட்டேன் என்கிறானே. நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, என்னோடு சேர்ந்தால் உங்களை மந்திரியாக்குகிறேன் என்று சொன்னால் கூட போகலாம்.
ம். ம்.
நாம் போய் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஏதாவது காரியம் செய்யலாம் என்று நினைக்கலாம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கும் தரமாட்டான். நீங்கள் 4 பேர் வந்தால்தான் தருவான். 4 பேர் வர இங்கே கூட்டணி உங்களை அனுமதிக்காது.
ம்.
உங்களுடைய துணைவியாரையே தோற்கடித்து விட்டார்கள் குறைந்த வாக்கிலே. அப்படி என்கின்ற போது நீங்கள் தவறான கூட்டணி சேர்கிறாய் என்று மகனிடம் அவர் கருதுகிறார்.
ம்.
நாம் சேர வேண்டிய, நாம் ஓடுகிற குதிரையில் தான் ஏற வேண்டும், மரக்குதிரையில் ஏறினால் போகாது என்பது ramadoss கட்சி.
ம்.
இவருடைய கட்சி மரக்குதிரையில் இருந்தாலும் பிஜேபிக்காரன் பக்கத்தில் இருந்தால் அதிகாரம் இருக்கிறது என்பது அவருடைய கட்சியாக இருக்கக்கூடும். அதனாலே முகுந்தனை வைத்து கொண்டு அவர்கள் போட்ட சண்டை என்பது எதற்காக என்றால், கூட்டணி 27வது ஒழுங்காக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டால் கேள், இருந்தால் இரு, இல்லாவிட்டால் போ என்று சொல்வது கொள்கை ரீதியான முடிவை எடுப்பதற்காகத்தானே இந்த முகுந்தனை, அக்காள் மகன் முகுந்தனை எங்கே போகிறார்?
ம்.
அவர் நாளைக்கு வருகிறார் இல்லை போகிறார் தானே, அக்காள் வீடு தானே.
ம்.
அந்த அக்காள் மகனுக்கு தானே இவருடைய பெண்ணை கொடுத்துருக்கிறார் நம்முடைய அன்புமணி இன்னொரு மகனுக்கு.
ம். ம்.
அதனாலே அதெல்லாம் அந்த குடும்பம் ரொம்ப இதுவாக இருப்பார்கள். அப்பா என்பது இவருக்கும் இருக்கும், ஐயா எங்களுக்கு எல்லாமே ஐயா தான் என்று சொல்கிறார்.
ம்.
ஐயா என்று சொன்னாலும் இவருடைய யோசனை பாஜக கூட்டணி, அவருடைய யோசனை அதிமுக கூட்டணி.
ம்.
இது ரெண்டுக்கும் நடக்கிற சண்டை முகுந்தன் வாயிலாக வெளிப்பட்டதே தவிர, அவர் மரக்குதிரை நமக்கு வேண்டாம், இவர் ஓடுகிற குதிரை வேண்டும் என்பது ramadoss கட்சி. எந்த குதிரையாக இருந்தாலும் பிஜேபி பக்கத்தில் இருப்பது நல்லது என்பது அவருடைய
இல்ல, யாருடைய கை ஓங்கிருக்கு? அன்புமணியுடைய கையா இல்ல ramadoss அவர்கள் கை இங்க யார் கட்டுப்பட்ட கட்சி இருக்கு?
இல்லை. அது எப்போ வெளிப்படும் என்றால் தேர்தல் வருகின்ற போது நம்முடைய இந்த கூட்டணியால் ஏற்கனவே அடி வாங்கி இருக்கிறோம், இந்த கூட்டணி தான் நமக்கு ஏற்ற கூட்டணி என்று வன்னியர்கள் ஒப்புக்கொள்வார்கள்.
ம்.
இந்த ஜாதி வாரியாக சிந்திப்பதே எனக்கு பிடிக்காது. இது நாம் இந்திய தமிழ்நாடு முழுவதும் ஒரே நிதிநிலை அறிக்கை, ஒரே தேர்தல் சட்டங்கள், ஒரே கிரிமினல் சட்டங்கள், ஒரே மாதிரி எல்லாமே ஜாதி வாரியாக ஒரு குறிப்பு கிடையாது. என்ன மனுநீதி காலத்தில் வாழ்கிறோம்னா?
ம்.
ஆகவே இந்த ஜாதியை நீ கல்யாணம் பண்ணி கொள்வதற்கு வைத்துக்கொள், பிள்ளைக்கு பேர் வைப்பதற்கு வைத்துக்கொள், குலதெய்வம் கோயிலுக்கு போவதற்கு வைத்துக்கொள், அது உன்னுடைய விருப்பம், வைத்துக்கொள், அதை விட்டுவிடு, அது வேறு விஷயம். ஆனால் இந்த அரசியலுக்கு கொண்டு வந்து ஜாதியவே சேர்க்கக்கூடாது. ஜாதி வாரியாக ஓட்டு பெறுவது, ஜாதி வாரியாக வாக்குகள் சேகரிப்பது என்பது நல்ல முறை இல்லை. அது வந்து நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக முதலமைச்சராகின்றவன் 7 கோடி மக்களுக்கும் தலைவன். அப்படி ஒரு நிலை இருந்தால்தான். எதனாலே இவர் நடவடிக்கை எடுக்க சில இடங்களிலே மயங்குகிறார்?
ம்.
அதில் ஜாதி நுழைந்து விட்டதென்றால் இவர் நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
ம்.
ஏனென்றால் அந்த ஜாதியினுடைய எதிர்ப்பு வந்து விடும், இந்த ஜாதியினுடைய எதிர்ப்பு, இப்படியா பிரித்து பிரித்து பேசுவது நான் கேட்கிறேன்.
ம்.
ஆகவே ramadoss நான் சொல்வதை கேட்டால் இரு, நான் ஆரம்பித்த கட்சி என்று சொல்வது கூட்டணி முகுந்த நிலை.
தொண்டர்களுடைய மைண்ட் செட் என்னவாக இருக்குங்கய்யா?
கூட்டணியில் யாரோடு சேர வேண்டும் என்பதை நான் முடிவு செய்வேன் என்பது ராமதாசனுடைய நிலைப்பாடு. இல்லை இல்லை நான் தான் முடிவு செய்வேன், எல்லாம் பனையூருக்கு வா, அங்கே முடிவு செய்து கொள்ளலாம், அது வீணாக போயிடும்.
ம்.
அது
தொண்டர்களுடைய மைண்ட் செட் என்னவாக இருக்குங்கய்யா? தொண்டர்களுடைய மைண்ட் செட் என்னவாக இருக்கு?
இல்லை, அவர்கள் அதிமுகவோடு சேர வேண்டும் என்று விரும்புவார்கள். ஏன்னா ஓடுகின்ற குதிரையில் ஏற வேண்டும் என்று தான் எவனும் விரும்புவானே தவிர மரக்குதிரையில் ஏற விரும்ப மாட்டான். பாஜக உருப்படவே உருப்படாது, உருப்படக்கூடாது.
ம்.
அதுதான் என்னுடைய கட்சி.
ம்.
ஏனென்றால் மனிதர்களை மதத்தின் வழியாக பிரிக்கின்றவனையும் ஜாதி வழியாக பிரிக்கின்றவனையும், எனக்கு கூட கடவுள் நம்பிக்கை உண்டு, அது வேறு.
ம்.
நாம் எல்லோரும் எல்லாரையும் குடும்ப நிலையில் எதை வேண்டுமானாலும், நாட்டு நிலையில் எதையும் வைத்துக்கொள்ளாது.
ம்.
அது எப்படி ஜாதிக்கு ஒரு சட்டம் கிடையாதோ, மதத்திற்கு ஒரு சட்டம் கிடையாதோ, அதுபோல் ஆட்சி முறையில் எல்லா மக்களுக்கும் சமமான நீதி தான் வழங்கப்பட வேண்டும். இதில் அவன் ஓட்டு போடுவான், இந்த ஜாதி போட மாட்டான், அந்த ஜாதி ஜாதி வாரியாக கட்சி வைத்துக் கொள்வதே சரியான கருத்தில்லை.
ம்.
ramadoss 30-40 ஆண்டு அனுபவம் உடையவர், கூர்மையான அரசியல்வாதி. அவர் பெரிய இடத்தை அடைய முடியாமல் போனதற்கு காரணம் சாதிக்குள்ளே தன்னை சுருக்கி கொண்டதுதான்.
ம்.
நான் சொல்கிறேன், நீங்கள் நாடு முழுவதற்கும் தலைவரானால் இந்த ஜாதியும் சேர்ந்து வரும்.
வன்னியர்களுடைய நம்பிக்கையே ramadoss இழந்துட்டார் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, நான் கேட்குறேன், காமராஜருக்கு ஜாதி இல்லையா? முத்துராமலிங்க தேவருக்கு ஜாதி இல்லையா? மாப்போ சிவஞானத்துக்கு ஜாதி இல்லையா? அண்ணாவுக்கு ஜாதி இல்லையா? அவர்களுடைய ஜாதிகளும் சேர்ந்து வரும். நாம் பொதுவான மக்களுக்கு மேய்த்து கொண்டு போக வேண்டியதானே தவிர அதுவும் கூட வரும்.
ம்.
அடே, நம்மாளில் ஒரு ஆள் தலைமை தாங்கி போகிறான் என்று விருப்பத்தோடு அவர்கள் வருவார். ஆனால் அவர்களுக்கான நன்மை தான் என்னுடைய முதல் குறிக்கோள் என்று சொன்னால் மற்றவர்கள் விலகி நிற்பார்கள். நான் சொல்கிறது புரியுதா?
ramadoss அண்மையில சொன்னார், புரியுறதுயா?
ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான நன்மை தான் என்னுடைய குறிக்கோள் என்று சொன்னால் மற்ற ஜாதியினர் விலகி நிற்பார்கள்.
இல்ல, ramadoss என்ன சொல்றாருன்னா, ramadoss ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த மக்கள் தான் என்ன சாதிய தலைவரா சுருக்கிட்டாங்கன்னு சொல்றாரு.
அது எனக்கு தெரியாது. அவர் என்ன, அவர் நல்ல அறிவுடைய தலைவர், வெளிக்கிளம்ப முடியாதா என்ன? யார் சுருக்குகிறார்கள்? அதெல்லாம் ஒன்றும் எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் மந்திரிகளாக இருக்கிறார்கள், நாட்டை ஆளுகிறார்கள், எல்லாம் நல்ல நிலைகளிலே யாரும் வர முடியும்.
ம்.
அதெல்லாம் ஒரு நல்ல சமூகம். தமிழ் சமூகத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தகுதி உடையவனாக தன்னை ஆக்கிக்கொள்வது என்று நினைத்தால் தமிழ் பண்பாடு ரொம்ப சிறந்தது.
ம்.
தமிழ் இலக்கியங்கள் சிறந்தவை, திருக்குறள் சிறந்தது, சங்க இலக்கியம் சிறந்தது, தொல்காப்பியம் சிறந்தது. அதுதான் நம்மை வடிவமைக்கிறது. நம்முடைய சாதிக்கு ஒரு குணமும் கிடையாது.
ம்.
சும்மா நாம சொல்லிக் கொள்கிறோம்.
ம்.
சாதிக்கென்று தனி பண்பு கிடையவே கிடையாது.
ம்.
நம்முடைய பண்பு என்பது தமிழ் பண்பு தான்.
ம்.
தமிழ் மொழி நமக்கு ஊட்டிய பண்பு தான் தமிழனுக்கான மொத்த பண்பு.
ம்.
அதில் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு பண்பு ஊட்டப்பட்டிருக்கிறதா?
ம்.
ஆகவே அது நியாயமும் இல்லை, அறிவுக்கு பொருத்தமானதும் இல்லை.
ம்.
அது சரி என்று எனக்கு தோன்றவில்லை.
சரிங்க. சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.